அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி இலங்கையில் தமிழர்களின் இறுதிப் போரின் தருணங்களில் கொன்றொழிக்கப்பட்ட தமிழர்களை நினைவு கூறும் முகமாக தமிழர் தாயக பகுதிகளிலும் புலம்பெயர் தேசங்களிலும் மிக பெருமளவில் மக்கள் ஒன்று கூடி முள்ளிவாய்க்கால் நினைவுகளை நினைவேந்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் இடம்பெற்ற சிறப்பு நிகழ்வில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தமிழின படுகொலையின் பதினைந்து ஆண்டு நினைவு நாள் நிகழ்வை உணர்வுபூர்வமாக அனுஷ்டித்துள்ளார்கள். நேற்றைய தினம் காலை பத்து முப்பது மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மக்கள் தொடர்ச்சியாக நினைவு தூவிக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார்கள். அதேபோல யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களிலும், கிழக்கில் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களிலும், இம்முறை கொழும்பு தலைநகரிலும் புலம்பெயர் தேசங்களிலும் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த தமிழ் மக்களை நினைவு கூர்ந்து பல்வேறுபட்ட நினைவு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டு சுடரேற்றி மக்களுக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச மன்னிப்பு சபையின் தலைவரும் முள்ளிவாய்க்காலில் மண்டியிட்டு மக்களுடன் மக்களாக இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. தமிழர் தாயகத்தில் வழக்கத்திற்கு மாறாக இம்முறை அதிகளவான மக்களின் பங்கேற்புடன் மிகுந்த உணர்வெழுச்சியோடு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை செய்து கொண்டிருந்த போது போலீசார் அங்கு வந்து அடாவடி செய்திருந்த விடயம் யாவரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. ஏற்றப்பட்ட தீபங்களை காலால் மிதித்து துண்டு பிரசுரங்களை கிழித்தெறிந்து மாணவர்களை மிரட்டி பல்வேறுபட்ட கீழ்த்தரமான காரியங்களை போலீசார் அங்கு அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இலங்கையின் பல பாகங்களில் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் நிகழ்வுகள் போலீசாரால் குழப்பம் ஏதுமின்றி நடைபெற்ற நிலையில் மட்டக்களப்பில் மாத்திரம் எதற்காக இந்த குழப்பத்தை செய்கின்றீர்கள் என மாணவர்கள் போலீசாரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். பல்கலைக்கழக நிகழ்வுகளை குழப்பும்படி உங்கள் ராயாங்க அமைச்சர் ஒருவர் எங்களுக்கு கடுமையான அழுத்தம் வழங்குகின்றார் என்று தமிழ் காவலர்கள் ரகசியமாக குறிப்பிட்டுள்ளதாகவும் அங்கு செய்திகள் வெளியாகியுள்ள சூழ்நிலையில் கிழக்கில் இடம்பெற்ற போலீசாரின் அராஜகம் குறித்து சரியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். நுவரெலியா மாவட்டத்தை உலக சுற்றுலாத்துறையில் மிகவும் வளர்ச்சியடைந்த இடமாக மாற்றியமைக்க முடியும் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நாடளாவிய ரீதியிலான ஜெயகமுவ ஸ்ரீலங்கா மக்கள் நடமாடும் சேவையின் பதினான்காவது கட்ட நிகழ்வில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என ஜனாதிபதி அறிவித்த மறுநாளே சிலர் எமக்கு எதிராக வழக்கு தொடுப்போம் எனவும் இதனை நடைமுறைப்படுத்த இடமளிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார்கள். நுவரெலியாவின் தொழில்நுட்பத்தை முன்னேற்றி விவசாய தொழிலில் முன்னேற்றமிக்க பிரதேசமாக மாற்றி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும். மேலும் நுவரெலியா மாவட்டத்தை சுற்றுலாத்துறையில் மிகவும் வளர்ச்சியடைந்த இடமாகவும் உலகின் கவர்ச்சிகரமான இடமாகவும் மாற்றியமைக்க முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தனது கடவுச்சீட்டை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளிடம் கையளித்துள்ளார். நீதிமன்றம் வழங்கிய உத்தரவிற்கமைய அவர் தனது கடவுச்சீட்டை நேற்று அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார். முன்னதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் பதவியை நீக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன்போது டயானா கமகே இலங்கையின் குடியுரிமை பெற்றவர் அல்ல எனவும் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க சட்டபூர்வமாக தகுதியற்றவர் எனவும் உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதியரசர்களை கொண்ட அமர்வு தீர்ப்பளித்தது. இதற்கமைய அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதையடுத்து கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் டயானா கமகேவிற்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து கடந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் நேற்று அவர் தமது கடவுச்சீட்டை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளிடம் கையளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் எதிர்வரும் இரண்டு மாதங்களில் மின்சார கட்டணத்தை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொலன்னாவ பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பிரதமர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும். இது தொடர்பில் அரசாங்கத்துக்குள் நாங்கள் பேசி வருகின்றோம். இந்த மின்கட்டண குறைப்பை அடுத்த இரண்டு மாதங்களில் நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். உமாயா மின் உற்பத்தி நிலையம் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதால் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும். அதற்கமைய மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேகாலை அவிசாவளி வீதியில் நேற்று மாலை நான்கு மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. தேர்தல் காலத்தில் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியவர்களுக்கு எதிராக இந்த வருட இறுதிக்குள் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த உரிமங்கள் ரத்து செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் இருநூறுக்கும் மேற்பட்ட மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கலால்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக தெதுரு ஓயா, மகா ஓயா, அத்தனகல ஓயா, களனிகங்கை, பெந்தரகங்கை, கிங்கங்கை, நெல்வளா கங்கை, கிராம ஓயா, ஊருப்ப ஓயா, கலா ஓயா, மகாவலி கங்கை மற்றும் மல்வத்து ஓயா குளங்களை சூழவுள்ள தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் கனமழை அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்து பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ரஜரட்ட பிரதேசத்தில் பெய்து வரும் கடும் மழையினால் ராயாங்கனி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் முப்பத்தி ஒரு அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் ராயாங்கனி நீர்த்தேக்கத்தில் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு இரண்டாயிரத்தி நூறு கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இலங்கையில் போலீஸ் சின்னம் பொறிக்கப்பட்ட சட்டை அணிந்திருந்த நபர் ஒருவரை போலீஸ் அதிகாரிகள் குழுவினர் கடுமையாக தாக்கியுள்ளார்கள். பதினேழு வருட போலீஸ் சேவையின் பின்னர் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு தாக்கப்பட்டுள்ளார். கட்டண நிர்மாண ஒப்பந்ததாரரின் கீழ் பணிபுரியும் முன்னாள் போலீஸ் சார்ஜென்ட் கடந்த பதினான்காம் தேதி இரவு பணியை முடித்துக்கொண்டு மேலும் சிலருடன் இரவு உணவு அருந்துவதற்காக கொகுவலையில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு சென்றுள்ளார். இதன்போது முன்னாள் போலீஸ் சார்ஜென்ட் இலங்கை போலீசில் கடமையாற்றிய காலத்தில் பெறப்பட்ட போலீஸ் சின்னங்கள் அடங்கிய டி ஷர்ட்டை அணிந்து சென்றுள்ளார். குறித்த உணவகத்தில் போலீஸ் சீருடையில் இரண்டு அதிகாரிகளும் சிவில் உடையில் ஆறு அதிகாரிகளும் சாப்பிட்டுக் கொண்டிருந்த நிலையில் டி ஷர்ட் குறித்து விசாரித்துள்ளார்கள். தான் பதினேழு வருடங்களாக போலீஸ் சேவையில் ஈடுபட்டவர் என முன்னாள் போலீஸ் சார்ஜென்ட் தெரிவித்த நிலையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் குறித்த முன்னாள் போலீஸ் சார்ஜென்ட்டை கொகுவல போலீஸ் நிலையத்தின் பின்புறம் அழைத்துச் சென்று அடைத்து போலீஸ் அறையில் அடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இ பாஸ்போர்ட் முறையை அடுத்த சில மாதங்களில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பாதாள உலகம் மற்றும் குற்றச் செயல்களை தடுப்பதற்கு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். எத்துகல பிரதான பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக எத்துகல போலீசார் தெரிவித்துள்ளார்கள். விபத்தில் எத்துகல பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு வயது பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கம்பளையிலிருந்து உலப்பனை நோக்கி பயணித்த பஸ் ஒன்று எத்துகல பிரதான பஸ் தரிப்பிடத்துக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த பெண் மீது மோதியுள்ளது. சம்பவத்தில் பெண் படுகாயமடைந்துள்ள நிலையில் கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சீரற்ற காலநிலை காரணமாக எல்ல வெள்ளவாய வீதி நேற்றிரவு எட்டு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரை மூடப்படும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. கரந்தகொள்ள மலித்தகொள்ள பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து குறித்த பகுதியிலிருந்து பெருமளவிலான சேற்று நீர் வெளியேறுவதால் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நிலையம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரோஹா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் இன்றைய தினம் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டல திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் தென்மேற்கு கடற்பரப்பில் எதிர்வரும் சில நாட்களுக்கு பலத்த காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பொதுஜன பெரமுன கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மீண்டும் அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவ தொகுதியில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற பிரச்சாரங்கள் வெவ்வேறு வழிகளில் முன்னெடுக்கப்பட்டன.
நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது பன்னிரண்டு பெண்கள் உட்பட அறுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இதன்போது நச்சுத்தன்மைமிக்க போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் முப்பது பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ள பத்து பேரை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.